நூறாவது கேள்வி. சக்கரவர்த்தி அக்பர் தன் பேகத்துடன் நந்தவனத்தில் உல்லாசமாக உலவிக் கொண்டிருந்தார். நந்தவனத்தில் இருந்த வண்ண மலர்களையும் தன்னை வருடி சென்ற இளந்தென்றலையும் ரசித்துக் கொண்டே வந்த அக்பர், பேகம், இந்த காற்று ஒரு திருடன், அதுவும் பலே திருடன், என்னிடமே தன் கைவரிசையை காட்டுகிறது பார் என்று தென்றலை எள்ளி நகையாடிக் கொண்டிருந்தார். ஆம், தங்களிடம் மாபெரும் குற்றத்தை புரிந்து தண்டனை இல்லாமல் தப்பும் ஒரே ஒரு ஆள் இந்த உலகத்தில் உண்டென்றால் அது இந்த பொல்லாத தென்றல் மட்டுமே என்றாள் பேகம். ஆஹா, பூலோகமே சொர்க்கம் என்று ஒன்று உண்டெனில் அது என் அரண்மனைதான் என்றார் அக்பர். அந்த சொர்க்கத்தை ஆளும் நீங்கள்தான் உலகிலேயே மிகச்சிறந்த சக்கரவர்த்தி என்று பேகம் அக்பருக்கு புகழ் மாலை சூட்டினாள். நீ சொல்வது உண்மைதான். ஆனால் நான் மிகச் சிறந்தவனாக விளங்க காரணம் என் தர்பாரில் உள்ள மேதைகள்தான். அவர்களுடைய ஒத்துழைப்பினால்தான் எனக்கு இத்தனை பெயரும் புகழும் கிட்டியிருக்கிறது. ஒவ்வொருவரும் எப்பேற்பட்ட ரத்தினங்கள். தான்சேன் உலகிலேயே சிறந்த பாடகர். ராஜா மான்சிங் போன்ற தளபதி உலகிலேயே எங்கும் காண முடியாது. அதுவும் பீர்பல், அவரை பற்றி கூறவே முடியாது. மூன்று உலகிலும் அப்படிப்பட்ட ஒரு மேதாவி கிடையவே கிடையாது என்று உணர்ச்சி வசப்பட்டு பேசினார் அக்பர். நீங்கள் சொல்வது உண்மைதான், ஆனாலும் என்று இழுத்த பேகம் திடீரென்ற பேச்சை மாற்றி, அதோ பாருங்கள், அந்த வெட்டுக்கிளி என்னமாய் பச்சை பசேல் என்று இருக்கிறது. அது தாவாமல் இருந்தால் அதை அடையாளமே காண முடியாது என்றாள். அதனால்தான் அது தாவிக்கொண்டே இருக்கிறது என்றார் அக்பர். அது இருக்கட்டும், உன் பேச்சின் நடுவில் ஆனால் என்று இழுத்தாயே ஏன்? எதையாவது சொல்ல விரும்பினால் தைரியமாகச் சொல் என்றார். ஒன்றுமில்லை, பீர்பல் மிகவும் கெட்டிக்காரர்தான். அதற்காக மூன்று உலகிலும் அவருக்கு நிகரானவன் இல்லை என்பது என்று இழுத்தாள் பேகம். நான் மிகைப்படுத்தவில்லை, உண்மையைத்தான் சொன்னேன். பீர்பாலுக்கு நிகரான அறிவாளி இன்னும் பிறக்கவே இல்லை என்றார் அக்பர். அது எப்படி அவ்வளவு நிச்சயமாக சொல்கிறீர்கள்? என்னுடைய தோழி என்ன சொல்கிறாள் தெரியுமா? வெளியூரில் இருந்து ஒரு பண்டிதர் வந்து இருக்கிறாராம். உங்கள் தர்பாரில் உள்ள மிகச்சிறந்த அறிவாளியை விட தான் 100 மடங்கு அதிக புத்திசாலி என்று சொல்கிறாராம் என்றாள். எவன் அவன் இப்படி பெருமை பீற்றிக் கொள்கிறவன்? பீர்பாலின் கால் தூசு பெறமாட்டான் என்றார் அக்பர். அவருக்கு ஒரு வாய்ப்பு அளித்து பாருங்கள், அதன் பிறகு நீங்கள் உங்கள் அபிப்பிராயத்தை சொல்லுங்கள் என்றாள். தாராளமாக வாய்ப்பு கொடுக்கிறேன். அவரை தர்பாருக்கு வரச் சொல்லி உன் தோழியிடம் கூறு என்று கூறிய பின் அக்பர் தன் அலுவல்களை பார்க்க விரைந்தார்.
மறுநாள் தர்பார் கூடியதும் ஒரு காவலன் அக்பரிடம் முன்வந்து வணங்கி அயல்நாட்டு பண்டிதரின் வருகையை பற்றி அறிவித்தான். அக்பர் அவரை அனுமதிக்கச் சொல்லி கட்டளையிட்டார். உடனே தர்பாரில் ஒரு குள்ளமான பருமமான நடுத்தர வயதான ஒரு பெரியவர் நுழைந்தார். அவருடைய நீண்ட தாடி மார்பில் புரண்டது. அக்பரின் சபையோர்களை அலட்சியமாக பார்த்தவாறு வந்தார். அக்பரின் முன்னே வந்ததும் அக்பரை குனிந்து வணங்கினார். அக்பர் அவரை நோக்கி கம்பீரமாக, பண்டிதரே, உங்கள் வரவினால் மகிழ்ச்சியுற்றோம். உங்களுக்கு என்ன வேண்டும் என்றார். பிரபு, உங்கள் தர்பாரில் பல மேதாவிகள் இருப்பதாக கேள்விப்பட்டேன். ஆனால் அதிமேதாவியாக எனக்கு மட்டும் எப்படி இங்கே இடமில்லாமல் போயிற்று என்றுதான் புரியவில்லை என்று அந்த பண்டிதர் மிகுந்த கர்வத்துடன் கூறினார். நீங்கள் மேதாவியா அல்லது அதிமேதாவியா என்பதை எப்படி கண்டுபிடிப்பது என்று அக்பர் கேட்டார். நான் அதிமேதாவி என்றும் உங்கள் தர்பாரில் உள்ள அனைவரையும் விட புத்திசாலி என்பதையும் நிரூபித்து காட்டுகிறேன். முதலில் உங்கள் தர்பாரில் உள்ள மகா புத்திசாலி யார் என்று காட்டுங்கள் என்று பண்டிதர் சொன்னார். உடனே அனைவரது பார்வையும் பீர்பாலின் பக்கம் திரும்பியது. பண்டிதர் பேசிய விதத்திலிருந்து அவர் பெரிய அறிவாளியாக இருக்க வேண்டும் என்று தோன்றியது. அத்தகைய அறிவாளியை யாராவது ஒருவர் எதிர்கொள்ள முடியுமானால் அது பீர்பல்தான் என்பது அக்பர் உட்பட அனைவருக்கும் தெரியும். பீர்பாலின் பக்கம் திரும்பிய அக்பர், பீர்பால், இந்த மகா பண்டிதரின் சவாலை ஏற்கும் பொறுப்பினை உனக்கு தருகிறேன். அக்பரை வணங்கிய பீர்பல், நான் தயார் பிரபு. ஆனால் இந்த மகா மேதாவி என்னை விட அறிவில் சிறந்தவர் அவர் என்பதை எவ்வாறு சோதிக்கப் போகிறார் என்றார் பீர்பால். நான் பீர்பாலை 100 கேள்விகள் கேட்பேன். ஒவ்வொரு கேள்வியும் முந்தைய கேள்வியை விட கடினமாக இருக்கும். 100 கேள்விகளுக்கும் அவர் சரியாக பதில் சொல்லிவிட்டால் எனக்கு சமமான அறிவாளியாக அவரை நான் ஒப்புக்கொள்வேன் என்றார் பண்டிதர். 100 கேள்விகளை கேட்டு எதற்கு நேரத்தை வீணாக்க வேண்டும் என்றார் பீர்பால். எடுத்த எடுப்பிலேயே மிக மிக கடினமாக அந்த 100வது கேள்வியை கேட்டுவிடும் என்றார் பீர்பால். பண்டிதருக்கு அது சற்றும் பிடிக்கவில்லை. ஆனால் ஆஹா, சரியாக சொன்னாய் என்று அக்பர் பீர்பாலை பாராட்டியதும் அதை மீறி பண்டிதரால் எதுவும் சொல்ல முடியவில்லை. பீர்பால் முதலில் உலகில் தோன்றியது முட்டையா அல்லது கோழியா என்று பண்டிதர் தனது மிக 100வது கேள்வியை கேட்டார். அதை கேட்டு சபையோர் ஸ்தம்பித்து போயினர். ஏனெனில் அதற்கு பதில் சொல்வது எளிதல்ல.
எந்த பதிலை சொன்னாலும் அது தவறு என்று பண்டிதரால் வாதிட முடியும். எனவே பீர்பல் என்ன பதில் சொல்லப் போகிறார் என்று அனைவரும் ஆவலுடன் காத்திருந்தனர். ஆனால் பீர்பல் சிறிதும் தயங்காமல், கோழி குஞ்சுதான் முதலில் வந்தது என்றார். அது எப்படி சொல்கிறாய் என்று பண்டிதர் வெற்று பெருமிதத்துடன் கேட்க, பீர்பல் கோபத்துடன், 100வது கேள்வியை மட்டும்தானே நீ கேட்க வேண்டும், அதற்கு நீயும் ஒப்புக்கொண்டாய். இப்பொழுது 101வது கேள்வியை நீ எப்படி கேட்க முடியும் என்று சண்டைக்கு போனார். பிறகு அக்பரை பார்த்து, பிரபு, அவருடைய மிக கடினமான 100வது கேள்விக்கு நான் பதில் சொல்லியாகிவிட்டது. அதற்கு மேல் கேள்வி கேட்க அவருக்கு உரிமை இல்லை என்றார் பீர்பால். பீர்பாலின் சாமர்த்தியமான பதிலை கேட்டு பண்டிதர் தடுமாறி போனார். சற்று நேரம் மௌனத்திற்கு பின் அக்பரை நோக்கி, பிரபு, நான் சவால் விட்டது தவறுதான். பீர்பால் போன்ற புத்திசாலியை எங்குமே காண முடியாது என்று தலை குனிந்து நின்றார். அவருக்கு பொற்காசுகள் கொடுத்து அனுப்பிய பின் பீர்பாலை நோக்கி, நம் தர்பாரின் மானத்தையும் கௌரவத்தையும் காப்பாற்றி விட்டாய் என்று சொல்லியவாறு பொற்காசுகளை நிரம்ப கொடுத்தார் அக்பர். நன்றி, வணக்கம்.